அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் கூறும் முன்னறிவிப்புகள் பாகம் 2. யாராலும் கொல்ல முடியாத தலைவர். இவ்வசனத்தில் 5வது அத்தியாயம் 67வது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரும் கொல்ல முடியாது என்ற கருத்து சொல்லப்பட்டுள்ளது. நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய சமுதாயத்தில் இருந்த அனைத்து தீமைகளையும் தைரியமாக எதிர்த்ததால் ஏராளமான எதிரிகளை சம்பாதித்து வைத்திருந்தன. அவர்களை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று பல வகையிலும் முயற்சிகள் நடந்தன. நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோட்டை கொத்தளங்களில் ஒளிந்து கொண்டிருக்கவில்லை, குடிசையில் தான் வசித்தார்கள். வாய்க்காப்போன் யாரும் இருக்கவில்லை. வீதியில் சாதாரணமாக நடமாடினார்கள். உயிரை காக்க எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. எந்த கொள்கையிலும் சமரசம் செய்து கொள்ளவில்லை. போர்க்களங்களிலும் பங்கெடுத்து கொல்லப்படுவதற்கான வாய்ப்பை தாமாகவே எதிரிகளுக்கு வழங்கியிருந்தார்கள். ஆனாலும் அவர்களை யாரும் கொல்ல முடியவில்லை. தினமும் 5 நேர தொழுகை நடத்துவதற்காக பள்ளிவாசலுக்கு வந்து மக்களோடு மக்களாக நபிநாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொள்வார்கள். அன்றைய நிலையில் மிக எளிதாக ஒருவரை கொல்வது என்றால் அதில் நபிநாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலிடத்தில் இருந்தார்கள். அப்படி இருந்தும் உண்மை இறைவன் காப்பான் என்று இவ்வசனத்தில் சொல்லப்படும் முன்னறிவிப்பு நிறைவேறியது. இப்படி அறைகூவல் விட்டதை முறியடிப்பதற்காவது எதிரிகள் அவரை கொண்டிருந்தால் இது பொய்யான மார்க்கம் என்று நிரூபித்திருப்பார்கள். ஆனாலும் இயலவில்லை. இது இறைவனது வார்த்தையாகவும் உத்தரவாதமாகவும் இல்லாதிருந்திருந்தால் முகமது நபி அவர்கள் என்றோ கொல்லப்பட்டிருப்பார்கள். அவர்கள் கொல்லப்படாமல் இயற்கையாக மரணித்தது திருக்குர்ஆன் இறை வேதம் என்பதற்கான நிரூபணங்களில் ஒன்றாக அமைந்துள்ளது. என்னை எவரும் கொல்ல முடியாது என்று அறிவித்துவிட்டு சர்வசாதாரணமாக இன்றைய உலகில் எவரும் நடமாட முடியாது, அதுவும் தீய சக்திகளை எதிர்த்து போரிடுவார்கள். இப்படி அறிவித்தால் அடுத்த நாளே அவரது கதை முடிக்கப்பட்டுவிடும். அன்றைய நிலையில் முகமது நபியை போல் சர்வசாதாரணமாகவும் எவ்வித பாதுகாப்பு ஏற்பாடுமின்றி மக்களோடு மக்களாக பல ஒருவரை எளிதாக கொல்ல முடியும். ஆனாலும் தன்னை கொல்ல முடியாது என்று அறிவித்து நாம் கூறுவது இறை வாக்கு என்பதை நபிகளாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிரூபித்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தொடரும் 3வது பதிவு.